ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. மனிதர்களால கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு சக்திகளை கொண்டு இருக்கவங்க தான் கடவுள். இந்த உலகத்துல எல்லா கடவுளுமே ஒண்ணுதான். இவங்க பெருசு அவங்க பெருசுன்னு நாம தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம். அப்படி இந்த மதத்துல இருக்கிற அதிக சக்தி வாய்ந்த கடவுளா பார்க்கப்படுறவங்க தான் விஷ்ணு பகவானும் சிவபெருமானும். திருவாசகம் படிக்கிறவங்க சிவனை பெருசுனும், karudapuranam பாகவத புராணத்தை படிக்கிறவங்க விஷ்ணு பகவான் பெருசுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கடவுளும் ஒரே சக்தியை கொண்ட கடவுள் தான் அப்படிங்கிறத ஏனோ மனித மனம் ஏற்க மறுக்குது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பிரபஞ்சத்தை படைச்சவங்க தான் கடவுள். ஆனா சிவனும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்துக்கே அப்பாற்பட்டவங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அழிவு அப்படிங்கிறது இல்ல. இவங்க ரெண்டு பேருக்குமே பிறப்பும் இல்ல இறப்பும் இல்ல, தாய் தந்தை இல்லாதவங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹரியான சிவனும் ஹரனான விஷ்ணுவும் சேர்ந்ததுதான் ஹரிஹர சுதனான ஐயப்பன். இத வச்சுதான் ஹரியும் ஹரனும் ஒண்ணுதான், இதை தெரியாதவங்க வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா சிவபெருமான் ஆலயத்துல விஷ்ணு இருப்பாரு, விஷ்ணுவோட ஆலயத்துல சிவபெருமான் இருப்பாரு. இத வச்சு பார்க்கும்போது சிவனும் விஷ்ணுவும் ஒரே சக்தியை கொண்டவங்கன்னு பார்க்கப்படுது. சிவபெருமான் எப்போ தன்னோட கண்ணை திறக்கிறாரோ அப்போ இந்த ஒட்டுமொத்த உலகமும் அழிவை சந்திக்கும்னு சொல்லப்படுது. இதே மாதிரிதான் எப்போ விஷ்ணு பகவான் தன்னோட 10வது அவதாரத்தை எடுக்கிறாரோ அப்போ இந்த பூமி அழியும்னு சொல்லப்படுது. திரிசூலம் சிவனோட ஆயுதமாகவும் சுதர்சன சக்கரம் விஷ்ணுவோட ஆயுதமாகவும் பார்க்கப்படுது. நந்தி தேவர் சிவனோட வாகனமாகவும் கருட பகவான் விஷ்ணுவோட வாகனமாகவும் பார்க்கப்படுது. பாம்புகள்னு எடுத்துக்கிட்டா கூட சிவனுக்கு வாசுகியாகவும் விஷ்ணுவான ஆதிநாராயணனுக்கு அனந்தனாகவும் இருக்காங்க. கைலாயம் சிவனோட இருப்பிடமாகவும் பாற்கடல் விஷ்ணுவோட இருப்பிடமாகவும் பார்க்கப்படுது. விஷ்ணு தான் இந்த பிரபஞ்சத்தோட காக்கும் கடவுளாகவும் இந்த பிரபஞ்சத்துல எப்பெல்லாம் அதர்மம் தலைவிரித்து ஆடுதோ அப்பெல்லாம் விஷ்ணு தன்னோட அவதாரங்கள் மூலமா அதை தடுத்து நிறுத்துவார்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, எண்ணற்ற பிரபஞ்சங்களை தன்னோட மூச்சு காற்றாலேயே உருவாக்க முடியும் அப்படின்னு விஷ்ணுவை சொல்றாங்க. தன்னோட வாயில ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் காட்டியவர் தான் கிருஷ்ணனான விஷ்ணு. ஆனா இந்த பிரபஞ்சத்தோட மொத்த சக்திகளையும் கொண்டவர் தான் சிவன். இவர் இல்லாம பிரபஞ்சங்கள் இயங்காது அப்படின்னும் ஒட்டுமொத்த கடவுளையும் உருவாக்கியதே சிவன் தான்னு சொல்லப்படுது. எல்லையில்லா சக்தி கொண்டவர் சிவன் அப்படின்னும் ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனோட பாதி தான் விஷ்ணு அப்படின்னும் மாயம் புரிவதில் நாராயணன் தான் தலை சிறந்தவர் அப்படிங்கிறதுனால ஹரிய மாயவன்னு சொல்லப்படுது. விஷ்ணுவோட மூச்சு காற்றாலேயே பல பிரபஞ்சங்களை உருவாக்க முடியும் அப்படின்னும் சிவனோட சிந்தனையினாலேயே பல பிரபஞ்சங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வச்சு பார்க்கும்போது சிவனின் சிந்தனை அப்படிங்கிறது நினைத்தல் அப்படின்னும் விஷ்ணுவோட மூச்சுக்காற்று அப்படிங்கிறத செயல் அப்படின்னு எடுத்துக்கலாம். மொத்தத்துல சிந்தனையான சிவனும் செயலுமான விஷ்ணுவும் சேர்ந்ததுதான் இந்த பிரபஞ்சம். இதுல சிந்திக்காம கூட மூச்சு விட முடியும், ஆனா மூச்சு விடாம சிந்திக்கிறது கஷ்டம் அப்படின்னு ஒரு கூற்று எழுது. எல்லா தெய்வங்களும் தன்னோட பாவத்தை போக்க சிவலிங்கத்தை வழிபட்டாங்க. ஆனா சிவன் எந்த ஒரு தெய்வத்தையும் வழிபடல அப்படின்னும் சிவன் கிட்ட அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் இருந்திருக்கு அப்படின்னும் அதுல ஒண்ணுதான் சுதர்சன சக்கரம் அப்படின்னும் அந்த சுதர்சன சக்கரத்தை விஷ்ணு பகவானுக்கு சிவன் தான் கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, சிவனுக்குள்ள ஹரியும் அடங்கும் அப்படின்னு sivapuranam கூட சொல்லுது. sivapuranam த்துல விஷ்ணு சிவனோட ஒரு பாதி அப்படின்னு ஒரு கூற்று இருந்தாலும் சம்ஹிதை என்னும் சிவநூல்ல சிவபெருமானே ஒரே இறைவன், அது ஸ்ரீ கிருஷ்ணன்னு சொல்றதா குறிப்புகள் இருக்கு. ஆனா சிவபெருமான் சம்பந்தப்பட்ட நூல்கள் எதுவுமே ஸ்ரீ கிருஷ்ணன் கூறியதை மறுக்கவில்லை. ஏன்னா பகவத்கீதை ஒரு சத்திய நூல், அதுவும் இறைவனது சத்திய வார்த்தைகள். அதனாலதான் இந்து மதத்தால அனைவராலையும் அறியக்கூடிய ஒரு நூலா இன்னைக்கு வரைக்கும் பகவத்கீதை இருந்து வருது. இதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா சிதம்பரம் கோயிலை கூட நம்ம எடுத்துக்கலாம். தேவர்களான சூரிய சந்திரர்களுக்கு கூட அழிவு நேர்ந்தா கூட கடவுளான விஷ்ணு பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அழிவே இல்லை, ஆதியும் அந்தமும் இல்லை அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. மொத்தத்துல விஷ்ணுவையும் சிவனையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பேருமே ஈக்குவலான சக்தியா தான் பார்க்கப்படுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.